Karaikudi sweets பார்க்கலாம். காரைக்குடியில் உக்காரை நாங்கள் செய்ய போகிறோம். காரைக்குடி ஸ்பெஷல் இது. நாங்கள் செய்ய போகிறத பார்க்கலாம். செய்யறதுக்கு கடாய் வைக்கிறோம். கடை கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் வந்து பச்சை பருப்பை கொட்டிக்கிறேன். பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறோம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்து ஒரு கிண்ணத்துல போட்டு வேக வைக்கலாம். இது நல்லா வறுத்து எடுத்தாச்சு. பச்சை பருப்பு வேக வச்சிருக்கலாம். இந்த பச்சை பருப்பை வேக வைக்க போறோம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். தண்ணியை ஊற்றி வேக வச்சிருக்கோம். ரவை முக்காழ போடுறோம். பொன்னிறமா வறுத்துக்கலாம். பொன்னிறமா வறுத்தாச்சு. இப்ப வந்து இந்த கிண்ணத்துலயே மாத்திக்கலாம். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஆஹ் பரவாயில்ல, வெந்துருச்சு கொஞ்சம் நல்லா. இப்ப இதை இறக்கிட்டு கடாயை வச்சுட்டு இப்ப தண்ணி ஊத்துறோம். அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். ஒன் ஒண்ணு ஊத்திருக்கோம். இப்ப ஊத்திருக்கோம். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு இந்த வறுத்து வச்சு ரவையை போடலாம். கொதி வந்துச்சு. இப்ப இந்த ரவாவை போடுறோம். கிண்டிட்டே இருக்கணும் கைவிடாம, ஏன்னா கட்டி ஆயிரும். இப்ப நல்லா திக்காயிடுச்சு. இதுல இப்ப இந்த வெல்லத்தை போடுறோம். கொஞ்சம் தண்ணி வெல்லம் கட்டினா நல்லா போட்டோம்.
நெய் ஊத்துறோம். இப்ப நெய் ஊத்திட்டு கலக்கி விடலாம். கைவிடாம பண்ணிட்டு கிண்டிட்டே இருந்துட்டு இப்போ வந்து கூட ஏலக்காய் சேர்க்கலாம்.
சொல்லு.
இடிச்சு வச்ச ஏலக்காய் சேர்க்கிறோம். அப்புறம் முந்திரி போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல இப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம முந்திரி, கொஞ்சம் பச்சை பருப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்பதான் நாங்க இந்த வெந்து வந்த ஸ்டேஜ்ல தான் இந்த பச்சை பருப்பு போடுறோம். இப்ப இதை கலந்து விட்டுக்கலாம். ஐயா இது வந்து முந்திரி இப்ப போட்டு பொரிச்சுக்கிறோம். நல்லா பொரிஞ்ச பிறகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப முந்திரி ஊத்துறோம். இப்ப கலக்கி விட்டுக்கணும். காரைக்குடி உக்காரு ரெடி ஆயிடுச்சு. காரைக்குடி உக்காரை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. நல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பண்ணிடுங்க. என்னோட வீடியோவை அடுத்த வீடியோ பார்ப்போம்.